ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சேலம் மறை மாவட்டத்தின் மரியாயின் சேனை உறுப்பினர்களான பாசமான நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்தித்து உங்களோடு சேர்ந்து இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரியமானவர்களே, மரியாயின் சேனையில் எல்லாரும் தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான விவிலிய பகுதிகள் உங்களுக்கு தெரியும். சென்ற வாரம் நான் சென்னையில் ஒரு பங்கிலே மரியாயின் சேனை அங்கத்தினர்களோடு பேசி கொண்டிருந்தேன். அவர்களிடம் சொன்னேன், மாதாவினுடைய இதயம் அன்பின் சுடரால் பற்றி எரிகிறது. அதே போலத்தான் மரியாயின் சேனை அங்கத்தினர்களின் இதயமும் அன்பின் சுடரால் பற்றி எரிய வேண்டுமென்று. சில ஆண்டுகளுக்கு முன் ஹங்கேரியில் எலிசபெத் கிண்டல்மான் என்ற ஒரு பெண்மணிக்கு மாதா காட்சி கொடுத்தார்கள். என் இதயம் அன்பின் சுடர் என்று அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அவர்களை பின்பற்றி எத்தனையோ இடங்களில் இன்றைக்கு ஃப்ளேம் ஆஃப் லவ், அன்பின் சுடர் அமலோற்பவ மாதா என்ற பக்தி பரவி வருகிறது. அவர்களோடு நானும் தொடர்பில் இருக்கிறேன். முக்கியமாக இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலாக லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38 நாம் வாசிக்கிறோம், எப்படி மாதா கப்ரியேல் தூதருக்கு தன்னுடைய உறுதியான பதிலை கொடுத்தார்கள் என்று. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார்கள். தொடர்ந்து 7 வசனங்களில் 1:45 நாம் வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நீ நம்பினாயே, நீர் பேறு பெற்றவர் என்று எலிசபெத் அம்மா நம்முடைய தாயை பார்த்து கூறினார்கள். இதுதான் நம்முடைய முதல் நிலை. ஆண்டவரே, நீர் வல்லவர், நல்லவர், உமக்கு சரணடைகிறேன். ஆண்டவரே, உம் வாக்கு நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன், எனவே பேறு பெற்றவராவேன் என்று எல்லா மரியாயின் சேனை அங்கத்தினர்களும் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் அதிகாரத்தில் முக்கியமாக நமக்கு இரண்டு முக்கியமான வசனங்கள்.
முதலில் இடையர்கள் வந்து பார்த்த உடனே மாதாவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? மரியா எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள். திருப்பி 2ஆம் அதிகாரத்தில் கடைசியில் காணாமற் போன இயேசுவை கண்டெடுத்த பிறகு அவர் பேசுவது சரியாக புரியவில்லை எனும்போது மாதா எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள். மௌனமான மாதா, இறை வார்த்தையை கேட்ட மாதா, அதை சிந்திக்கின்ற மாதா. இதுதான் மாதாவை பற்றி நாம் அதிகமாக தொடக்கத்திலேயே நாம் கேள்விப்படுவது. அவர்களுடைய குணங்களை பற்றியெல்லாம் நிறைய சொல்லலாம். இன்றைக்கி மரியாயின் சேனை அங்கத்தினர்கள் எல்லாரும் மாதாவினுடைய இந்த பண்புகளை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். பிறகு பார்க்கிறோம், இதே லூக்கா நற்செய்தியில் 8ஆம் அதிகாரத்தில் பின்னாடி 11 எல்லாம் ஆண்டவர் இயேசுவை தேடி போகின்றார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர்? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் என்று. பிறகு ஒரு பெண், உம்மை தாங்கிய வயிறும் நீர் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றவை என்று ஆண்டவரை புகழும்போது, மாதாவை புகழும்போது, அதைவிட அதிகமாக என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்கள் என்று சொன்னார். கடைசியாக யோவான் நற்செய்தி 19 நாம் வாசிப்பது, முதல்ல மாதா கிட்ட தான் ஆண்டவர் பேசுகிறார். இதோ உன் மகன். உங்களையும் என்னையும் மாதாவினுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் இயேசு ஒப்பு கொடுப்பது. இதோ உன் தாய் என்று நம்மை பார்த்து மாதாவை நமக்கு சுட்டி காட்டுவது. இதையெல்லாம் மறக்கவே கூடாது நம்ம. அப்படி இருந்தால் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்முடைய இதயமும் ஃப்ளேம் ஆஃப் லவ், அன்பு சுடர் வீடும் இதயமாக மாறும். நான் அவர்களுக்கு அன்றைக்கு சொன்னேன், ஜெபித்ததால், இறைவனோடு பேசியதால், இறைவனுடைய வார்த்தையை கேட்டதால் இதயம் அன்பால் சுடர் விடுகின்றது. ஒரு மாதா போதாது. சேலத்தில் முக்கியமாக இந்த மரியாயின் சேனையில் இருக்கிற அத்தனை பேரும், ஆண்களும் பெண்களும் எல்லாரும் மாதாவாக இருக்கணும். அவர்களுடைய இதயம் அன்பால் சுடர்விட வேண்டும். அதை மறந்துட்டு மாதா எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும், டெக்கரேஷன் சுரூபம் என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு நீ மாதாவாக இருக்கிறாயா என்பது தானே முக்கியம் என்பதை பல நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு மரியாயின் சேனை அங்கத்தினரும் மாதாவை போல இறைவனோடு பேச வேண்டும். அதைவிட அதிகமாக இறைவன் பேசுவதை கேட்க வேண்டும். அதுதான் நம்முடைய அழைப்பு. பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு அருமையான திருவிழா.
ரோமை நகரில் இருக்கின்ற லாத்தரன் பேராலயத்தின் நேர்ந்தளிப்பு விழா. உங்களுக்கு தெரியும், கிபி 313 வரை திரு அவை பயங்கரமாக வேத கலாபனையால் வேதனையுற்றது என்று தெரியும். 313 எடிக்ட் ஆஃப் மிலான் என்ற சட்டத்தின் வழியாக திரு அவைக்கு தன்னுரிமை கொஞ்சம் கிடைத்தது. கான்ஸ்டன்டைன் பேரரசர் லாத்தரன் சிறிய குன்றில் ஒரு அழகான பேராலயத்தை கட்டினார். அந்த ஆலயத்தை பற்றி, அந்த ஆலயத்துக்கு பொறுப்பு பாதுகாவலர் யார் என்பதை பற்றி பல செயல்பாடுகள் உண்டு, பல கருத்துக்கள் உண்டு. முதலிலே அது it was dedicated to the Salvatore. Salvatore Latin மொழியிலே, இத்தாலியன் மொழியிலே என்றால் மீட்பருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு திருமுழுக்கு யோவானுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயம், ஜான் த லாத்தரன், யோவான் லாத்தரன் யோவானுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயம் எனும்போது முதலில் திருமுழுக்கு யோவானுக்கு. அடுத்தது பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதோட சேர்த்து நற்செய்தியாளர் யோவானையும் சேர்த்து. ஆக இப்படி மீட்பரான இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயம், திருமுழுக்கு யோவானுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயம், அத்தோடு சேர்ந்து நற்செய்தியாளர் யோவானுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆலயம் என்று அது அழைக்கப்பட்டது. பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த ஆலயம் ரோமை பெருநகரத்தின் பேராலயமாக இருந்தது. Cathedral of the church, cathedral of Rome. இப்போ நம்ம கத்தீட்ரல் இங்கே இருக்கிற குழந்தை இயேசு பேராலயம், ரோமை பேராலயமாக அது இருந்தது. தொடக்கத்தில் திருத்தந்தை பாப்பானவர் எல்லாம் அங்கே தான், அதற்கு பக்கத்திலே தான் தங்கியிருந்தார்கள் பாப்பானவர் எல்லாம்.
1307 பாப்பான் அவர்கள் அவிஞோன் என்ற இடத்துக்கு, பிரான்ஸ் நகரத்துக்கு போய்விட்டார்கள். ஏறக்குறைய 1387 வரை எத்தனையோ திருத்தந்தையர்கள் அப்படி போய்விட்டார்கள். பிறகுதான் புனித கேத்தரின் ஆஃப் சியன்னா அவர்கள் சொல்லி அவிஞோனிலிருந்து அவர்கள் மீண்டுமாக ரோமைக்கு வந்தார்கள், வத்திக்கான் பகுதிக்கு வந்தார்கள். இதுதான் திரு அவையினுடைய வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஆலயம் மிக மிக முக்கியமான ஆலயமாக இருக்கிறது. இது ஆண்டவருடைய திருவிழா, திருமுழுக்கு யோவானின் திருவிழா, நற்செய்தியாளர் யோவானின் திருவிழா. நாம் எல்லாருமே ஆலயமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். திரு அவையின் திருவிழா, நம் எல்லாருடைய தனிப்பட்ட திருவிழா இந்த நாள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற முக்கியமான செய்தி என்ன? இன்றைய இறைவாக்கு பகுதிகளினுடைய அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற முக்கியமான செய்தி, முதல் வாசகம் எசேக்கியேல் 47 எடுக்கப்பட்டது. மிக அருமையான பகுதி. எசேக்கியேல் கண்ட காட்சி. அவர் கண்ட காட்சியில் ஆலயத்தின் வாயிற்படி, அதற்கு கீழிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு ஓடுகிறது. முதல்ல கொஞ்சம் தண்ணி தானே, அப்புறம் போக போக பார்த்தா ஒரு ஆறு மாதிரி தண்ணி போகுது. இந்த தண்ணி எங்கெல்லாம் போகுதோ போகிற இடம்லாம் நல்ல தண்ணியாக மாறுது. நிறைய பழ மரங்கள் இருக்கின்றன, நல்ல கனிகளை கொடுக்கின்றன. அந்த மரங்களின் இலைகள் கூட மருந்தாகின்றனவாம் பாருங்கள். அருமையான பகுதி. ஆலயத்துக்கு நுழைகிறவர்கள் அத்தனை பேரும் தாங்கள் கனி கொடுக்க வேண்டும், மற்றவர்களை கனி கொடுக்க செய்ய வேண்டும். அதுதான் மாதாவின் பக்தர்கள், மாதாவை போல இயேசுவை சுமந்து செல்கிறவர்கள். ஆலயத்திலிருந்து போகின்ற தண்ணீர் வளர்ச்சி கொடுக்கிறது.
உற்சாகம் அளிக்கிறது, பழத்தை கொடுக்கிறது, மருந்தை கொடுக்கிறது, எல்லாம் நல்லதாக மாறுகிறது. இன்னைக்கு மரியாயின் சேனையின் ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற நமக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற முக்கியமான செய்தி, எத்தனை பேர் உன்னால் மகிழ்ச்சி அடையும்படி நீ வாழ்கின்றாய், எத்தனை பேருக்கு நீ மருந்தாக இருக்கிறாய். இதுதான் மிக முக்கியமான கேள்வி. சில ஊருங்களில் சொல்லுவாங்க, அது நம்ம ஊருக்கு ஒரு வேளை பொருந்தாதா இருக்கலாம். இந்த மரியாயின் சேனைக்காரங்களா சண்டைக்காரிங்க, ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பற்றி போய் கோல் மூட்டி விடுறது, மற்றவங்க பேரை கெடுக்கிறது தான் இவளுங்க வேலையேன்னு சொல்லுவாங்க. ஐயோ, எனக்கு கேட்கறதுக்கே கூசம் காது பாருங்க. நலமளிக்க, ஆண்டவரை சுமந்து செல்ல, குணமாக்க, உயிரூட்ட. பாருங்கள், எல்லாரும் பலன் தர நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதுதான் பாருங்கள், இந்த பகுதியை படிக்கும்போது பாருங்க, கோயிலிருந்து இதுதான் நடக்குது. கோயிலிருந்து போகிற தண்ணீராக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நம்மை பார்க்குறவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாருடைய மனசையும் காயப்படுத்தக்கூடாது, நல்லது செய்யணும். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க. இந்த இரண்டாவது வாசகம் அதுவும் ஒரு அருமையான பகுதி. பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து. நம்ம எல்லாருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் கட்டப்பட்ட ஆலயம். இயேசு கிறிஸ்து தான் அடித்தளம். ஃபவுண்டேஷன் யாருன்னு கேட்டால் நம்ம ஆண்டவர் இயேசு தான். அதுக்கு மேலே தான் நம்ம கட்டுறோம். நீங்களும் நானும் கட்டுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களாம் கட்டுறீங்களா அழிக்கிறீங்களான்னு பாருங்க. மற்றவர்களை நம்பிக்கையில் கட்டி எழுப்ப வேண்டும். எத்தனை பேருடைய நம்பிக்கை உங்களால் வளர்ந்திருக்கிறது, இதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். எத்தனை பேர் மனம் மாறி இருக்கிறார்கள், அதுதான் நீங்கள் பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் அடித்தளம். இயேசு கிறிஸ்து தான் அடித்தளம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்ததுதான் சொல்லியிருக்கிற, நீங்க எல்லாரும் ஆண்டவருடைய கோயில். பாருங்க, நீங்க எல்லாரும் ஆண்டவருடைய கோயில்.
நீங்க கோயிலுன்றத நினைக்காம நீங்க கோயிலுக்கு வந்துட்டு போனா எந்த பிரயோசனமுமே கிடையாது அப்படின்றார். You are the temple of God. நீங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய கோயில். இதை மனசில் வச்சிருக்கணும். மாதா ஆண்டவருடைய கோயில், நீங்கள் ஆண்டவருடைய கோயில். எல்லாரை விட மிகப்பெரியவர் ஆண்டவர் இயேசுவே கோயில். ஏனென்றால் அவரில் கடவுளும் மனிதனும் சந்திக்கின்றார்கள். இயேசு கோயில், மாதா கோயில், நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் கோயில். பாவம் செய்தால் இந்த கோயில் தீட்டுப்படுகிறது, அழுக்காகிறது. அப்படியெல்லாம் ஆகிவிடாமல் நீங்கள் தூய்மையான வாழ வேண்டும். நீங்கள் கடவுளின் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? பவுல் கேட்கிறார் பார். இப்ப நீ கோயில்னும் போது எப்படி நடந்துக்குவ? மற்றவங்களை திட்டுவியா? சண்டை போட்டு இருப்பியா? மற்றவங்களை அழிப்பியா? கெட்டது செய்வியா? எப்போதும் நல்லதே செய்வாய். நீ கோயில் எனும்போது கோயில் என்பதை உணர்ந்து இன்றையிலிருந்து மரியாயின் சேனைக்காரங்க எல்லாரும் வாழணும். கோயிலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரும்போது நான் எங்களுக்கென்று குறிக்கப்பட்ட ஆன்மீக வாசகத்தை கேட்டுக்கொண்டு வந்தேன். இன்றைக்கு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஒவ்வொரு குருக்களுக்கும் ஆஃபீஸ் ஆஃப் ரீடிங் சொல்லுவாங்க. முதல் ரீடிங் வாசகம் அது பைபிள்லேருந்து இருக்கும். ரெண்டாவது ரீடிங் யாருன்னா புனிதர்கள் எழுதியது இருக்கும். அதில் செசாரியோஸ் ஆஃப் ஆல்ஸ் என்பவர் ஒரு அழகான பிரசங்கம் சொல்லியிருக்கார் இந்த நாளுக்காக. அவர் என்ன சொல்கிறார்னா, கோயிலுக்கு வந்த உடனே கோயிலை பார்த்து இவ்வளோ அழகாக இருக்க, சுடர் வீசுகிறதே, ஒளியாக இருக்கிறதே, இவ்வளோ நல்ல கோயிலாக இருக்குதே என்றெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்கள். அது போதாது, உன் ஆன்மா தூய்மையாயிருக்க வேண்டும், பாவம் இல்லாமல் இருக்க வேண்டும், நீ ஒளி வீச வேண்டும். பாவத்தினால் உன் ஆன்மாவை நீ கரைப்படுத்தினால் இந்த கோயிலுக்கு வந்து என்ன பிரயோசனம் என்று அவர் கேட்கிறார் பார். நீங்கள் உங்கள் நற்செயல்களால் புண்ணிய வாழ்வினால் ஒளி வீசுகின்ற விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அவர் கேட்கிறார் பார். நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கணும் பிரியமானவர்களே. இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடம் கேட்பது, லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பை கொண்டாடும் போது நான் கோயில், என் நற்செயல்களால் நான் ஒளி வீச வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று பாருங்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வருகிறோம். ஆண்டவர் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ளவர் என்று தெரிந்து கொள்கிறோம். என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ளவர். யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஒரு கொண்டாட்டத்துக்கு போனார், ஒரு கல்யாணத்துக்கு போனார். அங்கே பிரச்சனை, ரசம் தேர்ந்து விட்டது. தண்ணீரை ஆண்டவர் ரசமாக்கினார், மகிழ்ச்சி நிறைந்தது. அது முடிஞ்சு மீண்டுமாக ஆண்டவர் இன்னொரு கொண்டாட்டத்துக்கு, பாஸ்கா விழா கொண்டாடுறாங்க, அந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்க போகிறார். அங்கே போனால் ஆண்டவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு கோயில் என்றால் இறைவார்த்தையை கேட்கும் இடம், இறைவனோடு பேசும் இடம். அங்கு அமைதி இல்லை, ஆரவாரம், ஆர்ப்பாட்டம், கூச்சல், குழப்பம். என் தந்தையின் வீட்டை சந்தை கூடமாக்கி விட்டார்களே. ஆண்டவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆடு, மாடு, புறா, எக்ஸ்சேஞ்ச், பணம் மாற்றுபவர்கள், ஒரே சத்தம். ஆண்டவர் கோவப்படாமல் இருந்தால் தான் அன்னைக்கு தப்பு. சில பேர் வீட்டிலலாம் பிள்ளைங்க என்ன தப்பு செஞ்சாலும் கண்டுக்காமல் இருக்கிறது. தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். அன்றைக்கு ஆண்டவர் இதை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இதே ஆண்டவர் தான், தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்னு சிலுவையில் சொன்னார். இதே ஆண்டவர் தான் நம்ம எல்லாருக்காகவும் உயிரை கொடுத்தார். இன்னொரு இடத்த, நான் செய்தது தவறு என்றால் எது தவறு என்று காட்டு, தவறு இல்லை என்றால் ஏன் என்னை அடிக்கிறாய், பொறுமையாக கேட்டார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இங்கே சினமுற்று தன்னுடைய மனித தன்மையில் அவர்கள் எல்லாருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் பார்.
பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் பார். இத்தவறு, என் தந்தையின் இல்லத்தை கள்வர் குகையாக்காதீர்கள், என் தந்தையின் இல்லத்தை வாணிப கூடமாக்காதீர்கள். இது மார்க்கெட்டு கிடையாது. இறை வார்த்தை முழங்க வேண்டும், கேட்க வேண்டும், இறைவனோடு பேச வேண்டும், மௌனமாக செலவழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உடனே தான் அவங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, இப்படிலாம் நீ செய்கிறிய, எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறிய, நாங்கள் வழக்கமாக செய்யறதானே என்று கேள்வி கேட்கிறார்கள். உடனே ஆண்டவர் சொன்னார், என்ன அதிகாரம்னு கேட்குறீங்களா? அதிகாரம் என்ன தெரியுமா? இதோ இந்த இல்லத்தை அழித்து விடுங்கள், 3 நாளில் கட்டுவேன் அப்படின்னு சொன்னார். அவங்க என்ன சொல்கிறாங்க, 46 வருஷம் ஆச்சு இந்த இல்லத்தை கட்டுறதுக்கு, அந்த கோயிலை மட்டும் மனசில் வச்சு நீ எப்படி 3 நாள்? அவர், நான் கடவுளின் மகன், என்னை நீங்கள் அழிப்பீர்கள், கல்வாரியில் நான் உயிரை கைவிடுவேன், மீண்டும் வெற்றி வீரராய் தந்தை என்னை உயிர்த்தெழச் செய்வார், அதுதான் அடையாளம் என்று சொன்னார். பின்னாடிதான் அதை புரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளில் நாம் எல்லாரும் முடிவு செய்ய வேண்டும். நாம் ஆலயமாக இருந்து நலம் தர வேண்டும், பலன் தர வேண்டும். நாம் ஆலயமாக இருந்து நம் வாழ்வால் உலகை ஒளிர்விக்க வேண்டும். நாம் ஆலயமாக இருந்து உண்மையாகவே இறைவார்த்தையை கேட்க உதவி செய்ய வேண்டும், கேட்டு தியானிக்க வேண்டும். நம்மை, நம் வாழ்வை வாணிப கூடமாக்கக்கூடாது. அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை போல எல்லாரும் ஒளி வீச வேண்டும், ஆண்டவரை சுமந்து சென்று மகிழ்ச்சி அளிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். ஆமென்.